ஹலோ ட்ரேடர்ஸ், தீபாவளி இது ஃபெஸ்டிவல்னால என்னுடைய கோர்ஸ்லேயும் சரி அண்ட் சேம் டைம் மெம்பர்ஷிப்லேயுமே உங்களுக்கு ஃப்ளாட்டாக அதுவும் செம்மையான டிஸ்கவுண்ட், அதுவும் இங்கே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பார்க்க முடியும். ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் ரெகுலர் ப்ரைஸ் இங்கே ஒன் தௌசண்ட் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வெறும் ஜஸ்ட்டு ஃப்ளாட்டாக ஃபோர் டபுள் நைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸ்டாக் மார்க்கெட் இங்கே இன்ட்ரொடக்ஷன் சொல்லியிருக்கேன், அதுக்கான ரீடிங் மெட்டீரியல்ஸ் இருக்குது, அது எல்லாத்தையுமே பார்க்க முடியும். ஸ்டாக் மார்க்கெட் ஆக்சுவலி யார் தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அது எப்படி இங்கே ஃபைண்ட் பண்ணணும், அது எல்லாத்தையுமே ரொம்ப டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதுக்கான ரீடிங் மெட்டீரியல்ஸுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். அண்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ப்ளஸ் வந்து என் கம்பெனிஸ் இருக்குது. அந்த கம்பெனிஸில் பெஸ்ட்டு கம்பெனிஸை எப்படி செலக்ட் பண்ணுறது அது எல்லாத்தையுமே நான் ஃபுல் கிளியராகவே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். பெஸ்ட்டு கம்பெனியை இங்கே செலக்ட் பண்ணிட்டா அந்த கம்பெனியை எப்படி வாட்ச் லிஸ்ட்டாக மேக் பண்ணணும், மீன்ஸ் இந்த கம்பெனிஸை வந்து சில்வர், கோல்டு அண்ட் பிளாட்டினம்னு இங்கே மூணு செப்பரேட்டான இந்த கம்பெனி எப்படி நம்ம வாட்ச் லிஸ்ட் மேக் பண்ணணும் அது எல்லாத்தையுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். அதுக்கான ரீடிங் மெட்டீரியலுமே இங்கே பார்க்க முடியும். அண்டு டெக்னிக்கல் வந்து பேசிக்கான ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது, அது எல்லாத்தையுமே இங்கே பார்க்க முடியும். அண்ட் அதுக்கடுத்து என்னெல்லாம் சொல்லியிருப்பேன்னா இங்கே கிளியராக பார்க்கலாம். பேசிக் இங்கே டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் போக அட்வான்ஸ் டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் சொல்லியிருப்பேன். டிவிடெண்ட் ஈல்டு மீன்ஸ் ஒரு டிவிடெண்ட் பர்பஸ்க்காக நீங்கள் ஸ்டாக் வாங்குற மாதிரினா என்ன டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணணும் அது எல்லாத்தையுமே இங்கே பார்க்க முடியும். அண்ட் அதுக்கடுத்தது நம்ம மார்க்கெட்டில் மீன்ஸ் ப்ராஃபிட் மேக் பண்ணுறோன்னா அதை எப்படி கேல்குலேஷன் பண்ணணும், ஒரு வேளை லாஸ் ஆகுதுன்னா எப்படி லைஃப் டைம்க்கு இதை கண்டினியூவாக இங்கே கேல்குலேஷன் பண்ண முடியும், இது எல்லாத்தையுமே நான் இங்கே ஃபுல் டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அண்ட் அதுக்கடுத்தது ஒரு மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணும், அதுக்கான பேராமீட்டர்ஸ் என்ன, எப்படியெல்லாம் நம்ம கம்பேரிசன் பண்ணணும், அது எல்லாத்தையுமே இங்கே பார்க்க முடியும். அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் அனலைசஸ் மீன்ஸ் இந்த மாதிரி ஃபைனான்சஸ் எப்படி அனலைஸ் பண்ணணும், பிஇ ரேஷியோ என்ன, ஸ்டாக் தி பிஇ என்ன, புக் வேல்யூ என்ன, இதை எப்படி கேல்குலேட் பண்ணணும், டிவிடெண்ட் ஈல்டு எப்படி கேல்குலேட் பண்ணணும், மார்க்கெட் கேபிடலேஷன் நம்பர் எங்கேருந்து வருது, ஈக்விட்டி கேபிட்டல் எப்படி மீன்ஸ் கேல்குலேட் பண்ணுவாங்க, இப்போ ஸ்டாக் மார்க்கெட் கரண்ட்டாக ப்ரைஸ் இருக்குல்ல அது எப்படி கேல்குலேட் பண்ணணும், இது எல்லாத்தையுமே மீன்ஸ் பேலன்ஸ் ஷீட்டாக இருக்கட்டும், குவார்டர்லி ரிசல்ட்டாக இருக்கட்டும், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையுமே ஏ டு Z நீங்கள் இந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் இருக்குல்ல அதில் பார்ட் ஒன் பார்ட் டூவில் நான் ஃபுல் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதுக்கடுத்தது டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜியை இன்னும் ஓவர் அட்வான்டேஜில் மீன்ஸ் ஓவர் அட்வான்ஸாக ப்ரைஸ் ஆக்ஷன் சொல்லிட்டு இருக்கும். அந்த ப்ரைஸ் ஆக்ஷனை பற்றியுமே ப்ரைஸ் ஆக்ஷன் சார்ட் பேட்டர்ன் ஒன்று and price price action part two and price action part three இந்த மாதிரி நான் செப்பரேட் செப்பரேட்டாகவே இந்த டெக்னிக்கல் அனலைசிஸை அதுவும் அட்வான்ஸாக இருக்கிற டெக்னிக்கல் அனலிசிஸ் எல்லாத்தையுமே இங்கே ஃபுல் டீட்டெயிலாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்.
எப்போ ஒரு ஸ்டாக்ஸில் என்ட்ரி எடுக்கணும், எப்போ எக்ஸிட் பண்ணணும், எவ்வளோ கரெக்டான ப்ராஃபிட்டை வந்து நம்ம மேக் பண்ணணும், அந்த டார்கெட் எல்லாத்தையுமே எப்படி செட் பண்ணணும், எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் ஃபுல் டீட்டெயிலாக இங்கே பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இம்பார்ட்டண்ட்டாக வந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுமே இருக்கும். ஒரு ஸ்டாக்ஸில் நம்ம எவ்வளோ ட்ரேட் பண்ணணும், என்ன ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை இங்கே மீன்ஸ் மேக் பண்ணணும், இது எல்லாத்தையுமே இந்த stock market basic to advance course இருக்குல்ல, அதில் உங்களால் பார்க்க முடியும். அதுவும் வெறும் ஜஸ்ட் இப்போ வெறும் ஃபோர் டபுள் நைன் தான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். மார்க்கெட்டை பற்றி நீங்கள் லேர்ன் பண்ணலாம். இந்த கோர்ஸ் நீங்கள் டெஃபினட்டாகவே பை பண்ணலாம். நெக்ஸ்ட் இது மந்த்லி மெம்பர்ஷிப். இது வந்து நான் ரெகுலர் ப்ரைஸு த்ரீ ஹண்ட்ரட்னு சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே இப்போ டேரெக்டாகவே இங்கே தீபாவளி ஆஃபர் இருந்ததால் தேர்ட்டி டூ பர்சன்ட் நீங்கள் ஃப்ளாட் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு ஒன் டபுள் நைனில் உங்களால் இந்த மந்த்லி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்க முடியும். இந்த மந்த்லி மெம்பர்ஷிப்பில் உங்களுக்கு என்னெல்லாம் பார்க்க முடியும்னா அதையுமே கிளியராக பார்க்கலாம். இங்கே ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி நம்ம இங்கே வீக்லி வந்து வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணலாம். அண்ட் ஃபண்டமெண்டல், ஃபைனான்ஷியல்ஸ், டெக்னிக்கல்ஸ் எல்லாத்தையுமே இங்கே ஃபுல்லாகவே அனலைஸ் பண்ணலாம். ஸ்விங் ஸ்டாக்கு ஆப்பர்ச்சுனிட்டியை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, அதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படியெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணணும், அது எல்லாத்தையுமே இங்கே பார்க்க முடியும். மெம்பர்ஷிப்காகவே எக்ஸ்க்ளூசிவாக வீடியோஸ் இருக்கும். அது எல்லாமே வெறும் ஜஸ்ட்டு மெம்பர்ஷிப்பால் மட்டும்தான் இங்கே ஆக்சஸ் பண்ண முடியும். அட்வான்ஸ் ஸ்ட்ராட்டஜிஸ், அப்புறம் ஹிடன் கான்செப்ட்லாம் இருக்கும், இன்டெப்த் அனலைசஸ், அது எல்லாத்தையுமே இங்கே நான் உங்களுக்கு சொல்லுவேன். மல்டி பேக்கராக இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணும், அது எந்த அளவுக்கு மல்டி பேக்கர் ஆகும், அது எல்லாத்தையுமே இங்கே எவ்ரி மந்த் வந்து மல்டி பேக்கர்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட் ஆகும், அந்த இது நான் உங்களுக்கு சொல்லுவேன். அண்ட் அதுக்கடுத்து செக்டர் ரொட்டேஷன்ஸ் எல்லாத்தையுமே இங்கே ஃபுல் டீட்டெயிலாகவே அனலைஸ் பண்ணலாம். ஸ்டாக் எல்லாத்தையுமே இங்கே டிஸ்கஷன் பண்ண முடியும். ஒரு ஸ்டாக் வந்து நம்ம ஷார்ட் டைமுக்கு பார்க்கணுமா, இல்லை மிட் டைமுக்கு பார்க்கணுமா, இல்லை லாங் டைமுக்கு பார்க்கணுமா, எல்லாத்தையுமே இங்கே ஃபுல் டீட்டெயிலாகவே நான் உங்ககிட்ட இந்த மீன்ஸ் மந்த்லி வீடியோஸில் சாரி மந்த்லி மெம்பர்ஷிப்பில் உங்களால் பார்க்க முடியும். சேம் டைம் இந்த மந்த்லி மெம்பர்ஷிப்பில் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்குது, அது எல்லாமே இங்கே சேமாக இங்கே இயர்லி மெம்பர்ஷிப்லையுமே பார்க்க முடியும். அண்ட் ரொம்ப பேருமே வந்து மோஸ்ட்லி இங்கே ஜாயின் பண்ணுறதுமே இங்கே இயர்லி மெம்பர்ஷிப்பில் தான் ஜாயின் பண்ணுவாங்க. அண்ட் இயர்லி மெம்பர்ஷிப்னு பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து த்ரீ தௌசண்ட் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தீபாவளி இது ஃபெஸ்டிவல் ஆஃபர் இருந்ததால் இங்கேயுமே ஃப்ளாட்டாக ஃபிஃப்டி பர்சன்டில் உங்களுக்கு டேரெக்டாக வெறும் ஜஸ்ட்டு ஒன் ஃபோர் டபுள் நைனில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ட்ரேடர்ஸ், இந்த தீபாவளி ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆஃபர் வெறும் ஜஸ்ட்டு தீபாவளி எண்டு வரைக்கும் தான் இருக்கும். சொல்ல போச்சுன்னா இந்த ஆஃபருமே வெறும் லிமிட்டட் டைமுக்கு மட்டும்தான் இருக்கும். இந்த தீபாவளி இது ஃபெஸ்டிவலில் உங்கள் நாலேஜை இப்போவே இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் கேபிட்டலையுமே க்ரோ பண்ண கண்டிப்பாக ஹெல்ப்பாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் மெகா டிஸ்கவுண்ட் ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த டைம் இந்த சான்ஸ் கிடைக்குமான்னு தெரியாது. ட்ரேடர்ஸ், இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் இந்த தீபாவளி இது டிஸ்கவுண்ட் சேல் வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக ஹெல்ப்பாக இருக்குங்க. திரும்ப நெக்ஸ்ட் வீக்கில் ஏதாவது ஒரு புது டாப்பிக்கில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.